பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லில்லதீன யுலூன மின் நிசாயிஹிம், எவர்கள் தங்களுடைய மனைவியர்களோடு உறவு கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி சத்தியம் செய்தார்களோ, தரப்புசு அர்பாத்தி அஷ்ஹுரின், அவங்களுக்கு நாலு மாதம் தவணை உண்டு. ஃபைன் ஃபாவு, அந்த தவணையிலே அவர்கள் மீண்டு கொண்டால் ஃபைன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மிக்க மன்னிப்பவனாகவும் கிருபையாளனாகவும் அல்லாஹ் இருக்கின்றான். வைன அசமு தலாக்க, தலாக்கை அவர்கள் உறுதி கொள்வார்களேயானால் ஃபைன் அல்லாஹ சமீஉன் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எல்லாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஈலாவினுடைய சட்டத்தை அல்லாஹ் பேசுகின்றான். ஈலான்னு சொன்னால் நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பேருடைய சண்டையில் கணவன் இருக்கிறானே மனைவியோடு நான் இனிமேல் இருக்க மாட்டேன், மனைவியோடு சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சத்தியம் பண்ணிட்டான். சத்தியம் பண்ணிட்டான்னு சொன்னால் மனைவியோடு அவன் பிரிஞ்சு இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் நாலு மாதம் வரைக்கும் தான் அவனுக்கு தவணை. நாலு மாதத்துக்குள்ளார மனைவியோடு அவன் சேரணும். நாலு மாதம் தாண்டியும் அவன் மனைவியோடு சேரலை அப்படின்னு சொன்னால் மனைவியுடைய ஹக்கு இருக்குது, அவள் கணவன்கிட்ட அவள் விண்ணப்பிக்கலாம். அவன் கணவன் வந்து சம்மதிச்சா சரி, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் காசி இடத்துல கூட போகலாம், கல்யாணத்தை கூட முறிக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது என்ற செய்தியெல்லாம் உங்களுக்கு கடைசியாக நான் சொல்லியிருந்தேன். இப்போ அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, நாலு மாதம் முடிஞ்சு போச்சு. நாலு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலே வயின அசமு தலாக்க, தலாக்கை அவர்கள் உறுதி கொள்வார்களேயானால், அதாவது நாலு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலே மனைவியை வந்து தலாக் கொடுக்கணும் அப்படின்னு அவன் நினச்சான் அப்படின்னு சொன்னால் தலாக் கொடுக்கணும். தலாக்கு கொடுக்காம தலாக்கெல்லாம் நடக்காது. நாலு மாதம் ஆயிடுச்சு, புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இல்லை, அதனால் நாலு மாதத்தில் முடிஞ்சு போயிடும் கல்யாணமே அப்படி சொல்லியெல்லாம் கிடையாது. ஏதோ பிரச்சனையில் பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் அதனால் தலாக்கெல்லாம் ஒன்றும் நடக்காது. இதுதான் நிறைய உலமா பெருமக்கள், ஜம்ஹூர் உலமாக்கள், முத்தாஹிரீனுடைய உலமாக்கள் எல்லாம் அவங்களுடைய மஸ்ஹபு இதுதான். இன்னும் ஒரு ரெண்டாவது உலமாக்களுடைய ஒரு கூட்டம், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்து ரெண்டு பேரும் உறவு கொள்ளலை, நாலு மாதம் ஆயிட்டு அப்படின்னு சொன்னால் தலாக்கே நடந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது. ஆனால் இதுவும் சில உலமாக்கள் சொல்கிறாங்க. ஹஜ்ரத் உமர் ரதி அல்லா தாலான்ஹு, உஸ்மான் ரதி அல்லான்ஹு, அலி ரதி அல்லா, இப்னு மசூத் ரதி அல்லான்ஹு, இப்னு அப்பாஸ் ரதி அல்லான்ஹுமா, இப்னு உமர் ரதி அல்லான்ஹுமா, ஸைத் பின் சாபித் ரதி அல்லா தாலான்ஹு, சில தாபீன்கள் கூட இதை சொல்கிறாங்க.
ஆனால் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, குரானுடைய வார்த்தையை கொண்டு சஹீஹான ஹதீஸை கொண்டு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நாலு மாதம் கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்கன்னா தலாக்கெல்லாம் நடக்காது. ஏன்னா அல்லாவே சொல்கிறான், வயின அசமு தலாக்க, நாலு மாதத்துக்கு அப்புறம் தலாக்கை அவன் உறுதி கொண்டால் அப்படின்னா தலாக்கு சொல்லணும், தலாக் சொல்லாமல் தலாக்கெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி இப்படித்தான் குரான்லேயும் ஹதீஸ்லேயும் தெளிவான முறையில் சொல்லப்பட்டு இருக்கிறது. சில உலமா பெருமக்கள் தலாக்கை ரஜினி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரஜின்னு சொன்னால் மறுபடியும் மனைவியோட வாழ்கிறதுக்கு வழிகள் இருக்குது. அந்த தலாக்கை ரஜியில் மறுபடியும் மனைவியோட வாழலாம். சில உலமாக்கள் தலாக்கை பாயினே நடந்துருங்கிறாங்க. தலாக்கை பாயின் அப்படின்னா இது முத்தலாக்கு மாதிரி, மறுபடியும் கணவன் மனைவியாக வாழவே முடியாது. எந்த உலமா பெருமக்கள் தலாக்கு நிகழ்ந்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்றார்களோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவ இத்தாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஒரு கணவன் வந்து மனைவிக்கு தலாக் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் மனைவி இருக்கிறாலே மூணு மாத காலம், மூணு மாதம்னா மூணு மாத விடாய், மூணு மாதம் கிடையாது, மாத விடாய் தான் கணக்கு. சலாசத்த குரு அப்படின்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான். இப்போ மூணு மாத விடாய் காலம் அவள் இத்தாவை அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னும் சொல்கிறாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்கள். அபூ ஷாஷா அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த நாலு மாதம் அவங்க கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, அந்த நாலு மாதத்துக்குள்ளார அந்த அந்த பெண்ணுக்கு மூணு மாத விடாயும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இத்தாவே முடிஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லி அபூ ஷாஷா சொல்கிறார். அப்போ இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னா கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு அபூ ஷாஷா ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுடைய ஒரு ஒரு கவுலும் இதுதான். ஜம்ஹூர் முத்தாஹிரினுடைய உலமாக்களும் இதுதான் சொல்கிறாங்க. அதாவது ஜம்ஹூர் உலமாக்கள் முத்தாஹிரின் உலமாக்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த நாலு மாதம் ஆனதுக்கப்புறம் தலாக்கெல்லாம் நடக்காது. இப்போ ஒருத்தர் சத்தியம் பண்ணி கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்க, ஒன்றும் கூடலை அப்படின்னு சொன்னால் நாலு மாதத்துக்கு அப்புறமேலே உனக்கு வாழ விருப்பம் இல்லைன்னா நீ பொண்டாட்டியை தலாக் கொடுறா, சும்மா போட்டுக்கிட்டு அவளை வந்து வச்சுக்கிட்டு சித்திரவதை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த கேஸு காசிக்கிட்ட கூட போகலாம், இல்லை குடும்ப பஞ்சாயத்தில் கூட இதை வந்து சரி பண்ணலாம். இந்த அனுமதி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நானும் இதுதான் சொல்கிறேன், நாலு மாதம் முடிஞ்சதுக்கப்புறமேல ஆட்டோமேட்டிக்காக தலாக் நடக்கும்னு சொன்னால் அதெல்லாம் வந்து சரியில்லை. அதாவது இதுதான், நாலு மாதமாக அவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க, ஒன்றா இல்லை அப்படின்னு சொன்னால் மனைவியுடைய ஹக்குன்னு இருக்குல்ல, இவன் மனைவியுடைய ஹக்கை நிறைவேற்றலைன்னா இவனுக்கு என்னத்துக்கு பொண்டாட்டி இவனுக்கு? அதனால் அவன்கிட்ட தலாக்குடைய விண்ணப்பம் வைப்பதற்கு அனுமதி இருக்குது. மொத்தா இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுடைய கிதாபு மொத்தாவில் ஹஜ்ரத் அப்துல்லாஹிப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஒரு ரிவாயத் இப்படியே வருது. சஹி புகாரியிலேயும் இந்த ரிவாயத் இருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் தன்னுடைய சனதோடு ஹஜ்ரத் சுலைமான் இப்னு யசார் ரஹமத்துல்லா அலைஹி அவர்களிடமிருந்து ஒரு ரிவாயத்து, இந்த ரிவாயத்தை அறிவிக்கிறாங்க. பத்து பத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்களிடத்துல இருந்து இதை கேட்டதாக அவங்க சொல்கிறாங்க. அதாவது நாலு மாதத்துக்கு அப்புறம் மேலே அந்த சத்தியம் பண்ணவன் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா அந்த கணவனை நிப்பாட்டி, டேய் நீ ஒன்று உன் பொண்டாட்டியோட வாழு, பொண்டாட்டியோட வாழ விருப்பம் இல்லைன்னா அந்த பிள்ளையை ரிலீஸ் பண்ணு உன் கல்யாணத்துலேருந்து, அவளுக்கு வேலை போ மாப்பிள்ளையை பார்த்து நம்ம கட்டி வைப்போம் அப்படி சொல்லி இப்படி சொல்லப்படும். பதிமூணு சஹாபாக்கள் இந்த ரிவாயத்தை வந்து அறிவிக்கிறாங்க. ஸோ இதுதான் நாலு மாதமாக பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நாலு மாதத்துக்கு அப்புறம் மேலே அவன்கிட்ட விண்ணப்பம் தான் செய்ய முடியும், நீ வந்து உன் மனைவியை தலாக் கொடு, இல்லைன்னா சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கெல்லாம் இதுதான் சொல்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய ஒரு கவுலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய மதுஹபும் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர், ஆயிஷா, உஸ்மான், ஜைத் இப்னு சாபித், பத்துக்கும் மேற்பட்ட சஹாபா பெருமக்கள் அவங்க இதை தான் சொல்கிறாங்க. தார குத்னியில் ஒரு ரிவாயத் இருக்கிறது. ஹஜ்ரத் அபு சாலிஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் பன்னெண்டு சஹாபாக்களிடத்துல இந்த மஸ்லாவை கேட்டேன், இந்த மசாயிலை பற்றி கேட்டேன், எல்லாம் இதுதாங்க பதில் சொன்னாங்க. நாலு மாதத்துக்கு அப்புறமேல அவன்கிட்ட சொல்லணும், நீ போய் பொண்டாட்டியோட வாழு, இல்லைங்க அப்படிங்க இப்படிங்கன்னு ஏதாவது அவன் பேசினான்னா, டேய் வாழ விருப்பம் இருந்தால் வாழ்றா, இல்லைன்னா தலாக் கொடு அப்படி சொல்லி இந்த மாதிரி அவன்கிட்ட சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி இப்படி இந்த சஹாபா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, உம்முல் மோமினின் ஆயிஷா சித்திகா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, இவங்களும் இதுதான் சொல்கிறாங்க. தாபீன்களில் பார்த்தீங்கன்னா சயீத் இப்னு முசையீப் ரஹமத்துல்லா அலைஹி, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லா அலைஹி, முஜாஹித் ரஹமத்துல்லா அலைஹி, தாவூஸ் ரஹமத்துல்லா அலைஹி, முஹம்மது இப்னு காப், காசிம் ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுடைய மஸ்ஹபும் இதுதான். இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலைஹி, இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி, இமாம் அஹமது ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுடைய தோழர்கள் அவங்களுடைய மஸ்ஹபும் இதுதான். இமாம் இப்னு ஜரீர் ரஹமத்துல்லா அலைஹி அவர்களும் இதைத்தான் அவங்களும் சொல்கிறாங்க. லைஸ், இஸ்ஹாக், இப்னு ராஹவை, அபு உபைதா, அபூ சர், தாவூது போன்ற உலமாக்களுடைய கருத்து. இப்போ இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாலு மாதம் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் நாலு மாதத்துக்கு அப்புறமேலே இவன் மனைவியோடு சேர்ந்து வாழலை அப்படின்னு சொன்னால் அந்த கணவனை வந்து ஒன்று சேர்ந்து வாழுப்பா, நீ சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை அப்படின்னா நீ பொண்டாட்டியோட ஹக்கை நிறைவேற்றாமல் நீ பொண்டாட்டி வேணும் அப்படின்னா அதெல்லாம் வந்து முடியாது. பொண்டாட்டி ஹக்கை நிறைவேற்ற முடியாட்டினா பொண்டாட்டியை நீ ரிலீஸ் பண்ணுவோம், கல்யாணத்துலேருந்து ரிலீஸ் பண்ணு, அவளுக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆனால் தலாக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்காது. இதுதான் சொல்கிறாங்க இந்த உலமாக்கள் எல்லாம். நானும் இதுதான் சொல்கிறேன். அது எப்படி தலாக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காலாம் தலாக்கு நடக்காது. இதுதான் அவன் அவன்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையை வந்து மனைவி பொருந்திக்கிட்டானா அது வேறு விஷயம். மனைவி பொருந்திக்கிட்டா நாலு மாதம் இல்லை ஒரு வருஷம் ஆகட்டும் சரியாயிருவார் அப்படி ஏதாவது இருந்துன்னா ஓகே. அப்படி இல்லை மனைவி பொருந்திக்கலை, நாலு மாதமாக இந்த ஆள் என் கூட குடும்பம் நடத்தலை அப்படின்னா என்ன சொல்கிற நீ அப்படின்னு அவன்கிட்ட கேட்கப்படும். வாழணும்னா வாழு, இல்லையா கல்யாணத்துலேருந்து ரிலீஸ் பண்ணு அந்த பிள்ளைய அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட தலாக்குக்காக வேண்டி சொல்லப்படும். சில உலமாக்கள் சொல்கிறாங்க தலாக்கு ரஜி நடக்கும் அப்படின்னு சொல்லி. தலாக்கு ரஜின்னு சொன்னால் மறுபடியும் மனைவியாக ஆக்கணும்னு சொன்னால் ஆக்கி கொள்ளலாம். அதாவது மனைவி வந்து தலாக்கு ரஜின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவன் இத்தா வேறு மூணு மாத விடாய் இருப்பாள். அந்த மூணு மாத விடாய் அவள் இத்தா இருக்கக்கூடிய காலத்தில் இவன் மறுபடியும் கணவன் மனைவியாக வாழணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னா கணவன் மனைவியாக வாழ்ந்து கொள்ளலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நாலு மாதம்தான் டைம், நாலு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலே இத்தாவுடைய காலத்தில் கணவன் மனைவியெல்லாம் வந்து அவங்க வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலைஹி சொல்கிறாங்க. ஆனால் இது ரொம்ப கரீபான ஒரு கருத்தாக எனக்கு தெரிகின்றது. இப்போ இந்த நாலு மாதம் அல்லாஹ் தாலா வந்து இந்த ஆயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லில்லதீன யூலூன மின்னிசாயிஹி, எவர்கள் தங்களுடைய மனைவியர்களோடு உறவு கொள்வதில்லை என்று சத்தியம் செய்து கொண்டார்களோ அவங்களுக்கு தரப்புசு அர்பாத்தி அஷ்ஹுர், நாலு மாதம் வரைக்கும் தவணை உண்டு அப்படின்னு சொல்லி இவங்க அல்லா தாலா சொல்கிறானே, அனுமதி கொடுக்குறானே. இந்த அடிப்படையில் மொத்தாவில் பார்த்தீங்கன்னா, மொத்தான்னு சொன்னால் மொத்தா இமாம் மாலிக், இமாம் மாலிக் அவர்களுடைய மொத்தாவுடைய கிதாப். அந்த கிதாபில் உலமாக்களுக்கு தௌரத்துல் ஹதீஸில் இந்த கிதாப் இருக்குது பாடத்திட்டத்தில், மொத்தா இமாம் மாலிக். இந்த மொத்தா இமாம் மாலிக்கில் ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு தீனார் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களினுடைய ஒரு ரிவாயத்து, அந்த ரிவாயத்தில் உமர் ரதியல்லாஹுடைய ஒரு சம்பவம் ஒன்று எழுதப்பட்டிருக்குது. ஃபுகஹா பெருமக்கள் அந்த சம்பவத்தை தான் எடுத்து இந்த விஷயத்தையே சொல்கிறாங்க. இந்த நாலு மாதத்துடைய நிர்ணயிப்பே அதுதான். நான் அதுதான தான் சொல்கிறேன் இந்த தப்லீக்காரவங்கக்கிட்டையும், நீங்கள் பாட்டுக்கு ஜமாத்து ஜமாத்துன்னு சொல்லி சுற்றுறீங்களே, ஷரியத்துடைய சட்டத்தையும் கொஞ்சம் காதில் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி. நீங்கள் வெளியில் போகிறதா இருந்துச்சுன்னா நாலு மாதத்துக்கு மேலே நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் விசிட் பண்ணியே ஆகணும் உங்கள் குடும்பத்துக்கு.
உங்கள் குடும்பத்துக்கு விசிட் பண்ணி மனைவியினுடைய திருப்திக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து வெளியில் போகணும். இதுதான் சட்டம். பாருங்கள், ஷரியத்தினுடைய சட்டத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதைத்தான் பெரியார்களும் சொல்கிறாங்க. அங்கே மர்கஸில் நிசாமுத்தீனில் அவங்களும் அதான் சொல்கிறாங்க. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம்லாம் உலமாக்களை அனுப்பி விட்றாங்க. இவங்களுக்கெல்லாம் தர்த்தீப் இதுதான். நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போகணும். வந்துட்டு கல்யாணம் ஆனவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே அவங்க மறுபடியும் வேணால் போகலாம். ஆனால் ஒரேடியாக நீ நீ அல்லான்னு இரு, நான் அல்லான்னு போகிறேன் அப்படின்னு சொல்லி இன்னும் என்னத்துக்குடா உனக்கு கல்யாணம்? கல்யாணமே உனக்கு தேவையில்லையே. அதான் ஷரியத்து இந்த மாதிரி சொல்லுது. அப்போது ஃபுகஹாக்கள் சொல்லக்கூடிய அந்த ரிவாயத் என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஹிலாஃபத்துடைய காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்ணுவாங்க, இரவு நேரத்தில் மதீனத்துல் முனவ்வராவில் அவங்க நைட்டு நேரத்தில் வீதிகளில் கஸ்து பண்ணுவாங்க. கஸ்து பண்ணுவாங்கன்னா அவங்க என்ன ராஜாங்கிறத தெரியாத மாதிரி மாறு வேடத்தில் அவங்க ஊருக்குள்ளார நிலவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி இரவு நேரத்தில் மஹல்லாக்குள்ளார தெருக்களில் கஸ்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் இரவு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கஸ்து பண்ணும்போது ஒரு வீட்டில் இருந்து ஒரு பெண்ணுடைய ஒரு சத்தம் கேட்குறாங்க. அந்த பெண்ணுடைய கணவன் இருக்கிறானே பயணத்தில் போயிட்டான், பயணத்தில் கிளம்பி போயிட்டாப்புல, ரொம்ப நாளாக ஆள் இல்லை. அந்த மனைவி இருக்கிறாளே தன்னுடைய கணவனை நினைத்து அந்த மனைவி கவிதை படிக்கிறாள். அந்த கவிதையை நான் உங்களுக்கு தர்ஜுமா மட்டும் சொல்கிறேன், அதனுடைய தர்ஜுமா என்னான்னு. அந்த கணவன் அந்த அந்த மனைவி இருக்கிறாளே என்ன அந்த கவிதையில் படிக்கிறாள் அப்படின்னு சொன்னால், கருமையான இரவு, நீளமான இரவு, என்னுடைய கணவன் என்னோடு இருந்திருந்தால் நான் அவனோடு சிரித்திருப்பேன், பேசியிருப்பேன். அல்லாவின் மீது சத்தியமாக அல்லாவுடைய பயம் மட்டும் எனக்கு இல்லை என்றால் இந்த கட்டிலின் கால்கள் இந்நேரம் ஆடியிருக்கும் அப்படின்னு அந்த பெண்ணு கவிதை படிக்கிறான். அல்லாவோட பயம் இருக்கிறதுனால தான் நான் ஹராமுக்கு போகாமல் ஹலாலான முறையில் நான் வந்து என்னுடைய ஆசைகளை அடக்கி கொண்டு இருக்கிறேன். அதுதான் அதுக்கு அர்த்தம். கணவன் ஆனால் எனக்கு என்னன்னு விட்டுட்டு போயிட்டான் அவன் பாட்டுக்கு பயணத்தில் அப்படின்னு சொல்லி அந்த பெண் படிக்கிறான். இவர் அந்த கவிதையை காதில் கேட்டுட்டார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு பெண்ணுடைய தேவைன்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்காம நம்ம பாட்டுக்கு ஆளுகளை பிடிச்சி முஜாஹிதீன்களை நீ அங்கே போ இங்கே போ அப்படின்னு நம்ம பாட்டுக்கு ஜமாத்தில் அனுப்பி விட்டுறோமே அப்படின்னு சொல்லிட்டு நேராக தன்னுடைய மகளிடத்தில் போனார். உம்முல் மோமினின் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களிடத்துல போனாங்க. போயிட்டு தன்னுடைய மக தானே, அதனால் தன்னுடைய மகளிடத்தில் அவங்க இது சம்மந்தப்பட்ட மசாயில் கேட்குறார். ஒரு பெண்ணு தன்னுடைய கணவனை பிரிந்து எவ்வளவு காலம் அவளால் இருக்க முடியும், அவளால் சபுரு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அப்போது ஹஜ்ரத் ஹப்ஸா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா ஆறு மாதம் நாலு மாதம் அப்படின்னாங்க. ஆறு மாதங்க, ஆறு மாதம் தான், இல்லைன்னா நாலு மாதம் அப்படின்னு சொன்னாங்க அவங்க. இது அவங்க காலத்தில், உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுடைய காலத்தில். இந்த காலமெல்லாம் சைத்தான் பிடிச்ச காலம் இது. இதை நான் என்னான்னு நான் சொல்கிறது, இப்போ உள்ள காலம் இருக்கிறதே அவ்வளவு மோசமான காலம் இது. அந்த ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னால் உள்ள செய்தி இது. ஆறு மாதம் நாலு மாதம் அப்படின்னு சொன்னதெல்லாம். இப்போ வந்து நாலு மாதமாவது அப்போ உள்ள காலத்துக்கே நாலு மாதம்னா இப்போ நம்ம என்னான்னு நம்ம சொல்கிறது சொல்லவே முடியாது. ரொம்ப தேவைகள் இருக்குது. அப்படிங்கிறப்போ ஒரே அடியாக பொண்டாட்டியை விட்டுட்டு எனக்கு என்னன்னு வயசாகி போச்சு, இனிமேல் ஒன்றும் செல்பெடுக்காது அப்படின்னு சொன்னால் நீ போ, எங்கே வேணால் போ, யாரும் கேட்க, கல்யாணம் ஆகலை, எங்கே வேணால் நீ போ அப்படின்னு சொல். ஆனால் ஆனால் வயசு கம்மியாக இருக்குது, கணவன் மனைவி வெளிநாடுகளுக்கு போகிறவங்களுக்கும் இதுதான் சட்டம். வெளிநாட்டுக்கு சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதுதான். ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது விசிட் பண்ணு. கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியை விட்டுட்டு வெளிநாட்டில் போய் நீ சம்பாதிக்கணும்னா என்னத்துக்குடா கல்யாணம் பண்ணுற? இதுதான் சட்டமும் கூட. ஆறு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போக முடியுமா உன்னால்? வந்துட்டு போக முடியும் அப்படின்னு சொன்னால் சரி. அப்படி இல்லைன்னா ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா அதுக்கு பொறுப்பு யார்? இவன் தான் பொறுப்பு. எவன் புருஷனோ அவன் தான் பொறுப்பு, அவன் தான் பொறுப்பு. அதனால் இதெல்லாம் சட்டம். அப்போ உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மகளே நான் இதை சட்டமாக நான் பிறப்பிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பிறப்பிங்க ஹப்சா அம்மா சொன்னாங்க. அவர் தானே ஹலீஃபா. அப்போ உடனே உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எத்தனை முஜாஹிதீன்களுடைய ஜமாத்து எங்கெங்கே எல்லாம் அனுப்பியிருந்தாரோ அவங்க எல்லாத்துக்குமே செய்தி உடனே அரசாங்க செய்தி போகுது அவங்களுக்கு. ஜியோ பாஸ் பண்ணுறார் அவர். இப்போ நம்ம தானே சொல்கிறோம் கவர்மெண்ட் ஆர்டர் ஜியோன்னு சொல்கிறாங்க. அந்த ஜியோ அந்த கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணுறார். என்ன கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணாரு அப்படின்னு சொன்னால், யார் யாரெல்லாம் முஜாஹிதீன்கள் நாலு மாதம் ஆயிருச்சோ எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு வாங்கய்யா அப்படின்னு சொன்னார். எல்லாம் நாலு மாதம் ஆயிருச்சுன்னா கிளம்பி வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலே நீங்கள் உங்கள் ஜமாத்தை கண்டினியூ பண்ணுங்கள். நாலு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா யாரும் அங்கே இருக்க வேணாம், எல்லாம் கிளம்பி வாங்க அப்படி சொல்லி ஆர்டர் பாஸ் பண்ணார். அப்போ முஜாஹிதீன்கள் யார் யாருக்கெல்லாம் நாலு மாதம் ஆயிருச்சோ ஜமாத்தில் அவங்கெல்லாம் குடும்பத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தில் அனுமதி வாங்கிட்டு மறுபடியும் அவங்க ஜமாத்துகளுக்கு போனாங்க. அப்போ இதுதான் முறை. இந்த முறையை நீங்கள் கோச்சுக்கிட்டாலும் கோச்சு காட்டியும் நான் இந்த முறையை நான் சொல்லிட்டேன். இதுதான் சட்டமும் கூட. நீங்கள் பாட்டுக்கு அல்லாஹ்க்கு நாம் பொருள் இல்லான்னு விட்டுட்டு போனீங்கன்னா நாளைக்கு ஏதாவது தப்புன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, அவ்வளோதான். இதுதான் அல்லாஹ் தாலா இருக்கிறானே இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி காட்டுகின்றான். பிறகு தலாக்குடைய சட்டங்கள் ஆரம்பிக்குது. வல் முத்தல்லகாத்து யதரப்பஸ் நபி அன்ஃபுசிஹின்ன சலாசத்த குரு.
தலாக்குடைய இத்தாவுடைய விஷயம், இது எல்லாம் அல்லாஹ் தாலா இதில் பேசுகிறான். அடுத்து இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்லப்படும். சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா.